போன இதில் கம்முன்னு இருக்காரு. ஆமா, சூப்பர். அப்படிங்க என்ன வெரி குட். உங்க பேர் என்ன? நீங்க என்ன பேச போறீங்க? சூப்பர். நீங்க என்ன பேச போறீங்க?
ஜட்ஜி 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 நன்றி.
ஓ, judge. Very good, very good.
எங்கள் மாணவி.
அப்படியா? நல்லா ரெடி பண்ணிருக்கீங்க.
இவர் தான் வந்து கவுண்டர் போட்டு தெரியலன்னா யாரும்
தெரியும், ஆமா, நல்லா இது பண்ணுங்க.
நல்லா பேசுவாங்க.
அப்படியா? சரி, நெக்ஸ்ட் பேசு.
கோர்ட்டு சீனுங்க.
கோர்ட்டு சீனா? குட்.
இவர் வந்து நீதிபதி கேள்வி கேட்பார், அதுக்கு பதில் சொல்லுவார்.
அவர் பதில் சொல்றாரு. சூப்பர் சூப்பர்.
ஒரு 5 நிமிஷம். நன்றி.
இந்நிகழ்விலே சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் ஏனைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கும், பொதுமக்களுக்கும், ஊடகத்துறை நண்பர்களுக்கும் முதல் என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த முறை இந்த புகழஞ்சலி செலுத்தும் பொழுது இனிவரும் காலங்களில் சுப்பிரமணியா சிவாவுடைய தோற்றம் மற்றும் மறைவு நாளன்று புகழஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்விலே பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சுப்பிரமணிய சிவாவினுடைய போராட்டத்தின் அவருடைய தியாகம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய, அடுத்த தலைமுறையினருக்கு அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உயரிய நோக்கத்திலே ஒவ்வொரு முறையும் பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டி நடத்தப்பட்டு முதல், இரண்டாவது, மூன்றாவது பரிசுகளை மாவட்ட நிர்வாகத்தினுடைய சமூக பொறுப்புணர்வு நிதியிலிருந்து இதை வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் முறையிலே அது உத்தரவிடப்பட்டு இன்று முதன்முறையாக இங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய தாலுகாக்களுக்கு உட்பட்ட அனைத்து பள்ளிகளிலும் இது குறித்த பேச்சு போட்டியும் கட்டுரை போட்டியும் நடத்தப்பட்டு முதல் 3 பரிசுகளை பெற்ற இந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் இங்கே வருகை தந்துள்ளனர். அவர்கள் அந்த பேச்சு போட்டியில் மதிப்பிற்குரிய நம்மளுடைய சுப்பிரமணிய சிவா அவருடைய தியாகத்தினை போற்றக்கூடிய வகையில் இந்த பேச்சு போட்டியில் பேசுவார்கள். அவர்களை நாம் அனைவரும் ஊக்கப்படுத்தி இதே போன்று அனைத்து பள்ளியில் பயிலக்கூடிய பள்ளி மாணவ மாணவியர்கள் இனிவரும் காலங்களில் இவருடைய தியாகத்தை போற்றும் வகையில் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த இங்கே வந்திருக்கின்ற அனைத்து அருமை நண்பர்களுக்கும் நான் இதன் மூலம் கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேச்சு போட்டியை தொடங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
மிஸ்டர் சிவா, எங்கள் ஆங்கில அரசுக்கு எதிராக கூட்டங்களை கூட்டி தமிழக மக்களை தூண்டிவிடுகிறாய். கூட்டங்களை கூட்டக்கூடாது என்று கலெக்டர் இன்னும் அதில் பெரிய கூட்டங்களை கூட்டுகிறீர்கள். அன்று உங்களை விசாரிக்க ஒரு சொல்லவில்லை. இப்போது என்ன சொல்கிறீர்கள்? சொல்லட்டும், சொல்லுங்கள் மிஸ்டர் சிவா.
நேற்று கோர்ட்டார் கேட்கும்போது நான் பதில் எதுவும் சொல்லவில்லை. இன்று சில செய்திகளை கூறுகிறேன்.
நீ யார்? உனது தொழில் என்ன?
நான் ஒரு சன்னியாசி. முக்தியடையும் வழியை பிரச்சாரம் செய்வதே எனது தொழில்.
இப்போது என்ன சொல்ல விரும்புகிறேன்? அதை சொல்.
இந்த நாட்டின் முக்தியாவது அந்நிய நாட்டின் பிடியிலிருந்து விடுவித்துக் கொள்வதாகும். இந்த நாடு பரிபூரண சுதந்திரம் அடைவதே எனது நோக்கம். அதையே என் நாட்டு மக்களுக்கு போதிக்கிறேன். அதாவது என் நாடு சுதந்திரம் அடைய பரிஷ்கார சுதந்திர பாதையில் குறுக்கே நிற்கும் எதையும் தடுக்கும் சாத்வீக எதிர்ப்பு, சுதேச கல்வி போன்றவையாகும். சென்ற 4 வருடங்களாக திருவனந்தபுரம், கொச்சி, தூத்துக்குடி, மதுரை, நெல்லை ஆகிய இடங்களில் கூட்டம் போட்டு எனது கொள்கைகளை பரப்பினேன் என்பது உண்மை. கூட்டம் போட என்னை யாரோ தூண்டினார்கள் என்பது முட்டாள்தனம். சர்க்கார் தரப்பில் தாக்கல் செய்திருக்கும் எனது பேச்சின் குறிப்புகள் எதுவும் உண்மையல்ல. அதை திரித்தும் துண்டித்தும் எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கூறாத பல வாக்கியங்கள் அதில் இருக்கின்றன. எனது பேச்சு ஐரோப்பியர்களுக்கோ அரசாங்கத்துக்கோ ராஜாதி வேஷத்தையும் கெட்ட எண்ணத்தையும் உண்டாக்கின என்பது மடமை. நோய் உள்ளவனுக்குதான் நோயின் கொடுமை தெரியுமே தவிர மற்றவர்களால் அதை உணர முடியாது. நீங்கள் இன்று எங்கள் தேசத்தை ஆட்சியை கைவசப்படுத்திக் கொண்டீர்கள். அன்று முதல் இந்தியர்கள் அதிருப்தியும் வெறுப்பும் கொண்டனர். ஏனெனில் நீங்கள் எங்கள் தேசத்தை நேரடியாக போர்ட்டையும் ஜெயிலும் பெறவில்லை, வெகுமதியாகவும் பெறவில்லை. அதனால் மன்னர்களிடமிருந்து சேனாபதிகளை பிரித்தும் பொய் பத்திரங்களை தயாரித்தும் கள்ள கையெழுத்திட்டும் பாமர மக்களை ஏமாற்றியும் சூழ்ச்சினாலும் கொடுமையினாலும் எங்கள் தேசத்தை வசப்படுத்திக் கொண்டீர்கள். இந்த வெறுப்பு மக்களின் உள்ளத்தில் அதிகரித்து இருந்தது. பின் அது எரிமலையாக வெடித்து தேசமெங்கும் பரவியது. மிக கடுமையான ஆயுத சட்டம் போட்டு எங்க மக்களை கொடுமைப்படுத்தினீர்கள். எங்க நாட்டு மக்களை காட்டிலும் ஐரோப்பியர்களுக்கு அதிக சலுகைகள் வழங்க சட்டம் இயற்றப்பட்டது. வரி கொடுமைகளால் மக்களின் ரத்தம் உறிஞ்சப்பட்டது. நாட்டில் பஞ்சமும் நோயும் அதிகமாயின. இந்த கொடூரமான இந்த ஆட்சியை ஒழித்து சுதந்திர இந்தியாவை பார்க்க வேண்டும் என்பதே எனது நோக்கம். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
என் ஆணவ மிஸ்டர் சிவம் என் எதிரே பேசுகிறார். பிரிட்டிஷ் அரசின் கவிழ்க்கும் எண்ணத்துடன் நீ பேசியும் செயல்பட்டும் வந்ததால் தூக்கில் தடையை சட்டத்தின்படி உனக்கு ஒரு ஆயுள் தீவிர தண்டனை, கடுங்காயில் 10 ஆண்டுகள் தண்டனை அறிவித்து தீர்ப்பளிக்கிறேன். மிஸ்டர் போலீஸ் இவரையும் அதோடு வ.உ.சியும் பாளையங்கோட்டை சிறையில் அடையுங்கள். கோர்ட் கலையலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது சிவாவுக்கு ஒரு தீவாந்திர தண்டனை அளிக்கப்பட்டது. அந்த தீவாந்திர தண்டனை 10 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் கடுமையான தண்டனை. சிறைச்சாலையில் சிவா பட்ட கொடுமைகளை பற்றி கூறும்போது அவரே கூறியிருக்கிறார். அதாவது கம்பளி மயர் அடிப்பது, கம்பளி மயரை சுண்ணாம்பு தண்ணியில் நனைச்சி காய வச்சு அது முதுகில் அடித்தோம்னா தூசு பறக்கும். அந்த தூசை சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ரெண்டாவது தண்டனை வந்து கல்லை உடைக்கிறது, ஜல்லிக்கல்லை உடைக்கிறது. மூணாவது தண்டனை பெரிய மாவு கல் அரைக்கிறதுல ஆரி அரைக்கிறது. இது தினந்தோறும் வந்து பொழுதுக்கு இதே வேலை தான். இந்த கொடுமைகளெல்லாம் அவர் சுதாரித்து கொண்டு செய்து கொண்டு வந்தார். அடுத்ததாக அவருக்கு வாரம் ஒரு தடவை சேவ் பண்ணணுமா. சேவ் பண்ணுறதுக்கு என்ன கருத்துன்னு கேட்டிங்கன்னா, பேல் தகடு, சாணையே பிடிக்காத பேல் தகடு தான் சேவிங் பண்ணிக்கணும். அந்த சேவிங் பண்ணிக்கிறது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தூக்கு தண்டனை கைதிகளை கொண்டு தான் சேவ் பண்ணுவாங்களாம். அவங்க எவ்வளோ கொடூரமாக ரத்தமே வருமா சேவ் பண்ணும்போது. அப்படிப்பட்ட கொடுமைகளை எல்லாம் சிவா அவர்களால் அனுபவித்து இன்றைக்கு நமக்கு இந்த சுதந்திரத்திற்காக விடுதலைக்காக பாடுபட்டு வெற்றி பெற்று தந்தார் என்ற செய்தியோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே. சுகந்தா. நான் 8ஆம் வகுப்பு ஔவையார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகிறேன். அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னித் தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் என் தாய்மொழியாம் அன்னை தமிழால் அனைவரையும் வணங்குகிறேன். நம்மை சுற்றி இருக்கும் ஆகாயம் சுதந்திரமாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி வீசும் காற்று சுதந்திரம் என்று வீச வேண்டும். பட்சிகள் சுதந்திரம் சுதந்திரம் என்று சத்தமிட வேண்டும். நம்மை ஒருவர் அணுகினால் சுதந்திர தாகம் கொள்ள வேண்டும். அந்த வகையில் சுதந்திர மனிதர்களாக நாம் ஆக வேண்டும். இந்த உலகிலேயே மிகப்பெரிய விஷயம் யாதென்றால் அது மோட்சம். மோட்சம் என்றால் விடுதலை, விடுதலை என்றால் சுதந்திரம். இந்த ஜென்மத்தில் எனக்கு மோட்சம் தேவையில்லை, எனது பாரத நாடு விடுதலை பெற்றாலே போதும். இவ்வாறு ஒரு ஆத்ம சிந்தனையோடு குரல் எழுப்பியவரும் இந்திய சுதந்திர போராளிகள் பாரத மாதாவிற்கு ஜெய் என்று முழங்கிய காலகட்டத்தில் அந்த பாரத மாதாவிற்கே ஆலயம் அமைக்க முயற்சித்தவரும் இந்திய சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் தமிழக மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகி சுப்பிரமணிய சிவா ஆவார். சிவம் பேசினால் சவமும் வீறு கொண்டு எழும் என்று பாரதியாரால் புகழப்பட்டவர் சுப்பிரமணிய சிவா. சிவமும் பிள்ளையும் இல்லை என்றால் இந்த பாரதி வெறும் குருடனாவான் என்று பாரதியார் தன் கண்களாக புகழப்பட்டவர் வஉசி என்ற கப்பலோட்டிய தமிழனும் சுப்பிரமணிய சிவாவும். எனது ஜாதி பாரத ஜாதி, எனது மதம் பாரத மதம், என் வழிபடு தெய்வம் பாரத மாதா என்று அந்த பாரத மாதாவிற்கே ஆசிரமம் வைத்து ஊரூராக பிரச்சாரம் செய்து நாட்டுப்பற்றை ஊட்டி வளர்த்து 1947ஆம் ஆண்டில் விடுதலை பெறுவதற்காக 41வது வயதிலே வீரமரணம் எய்திய சிவா என்ற சுப்பிரமணிய சிவாவை மறக்க இயலுமா? வீரத்துறவி, வீரமுரசு என்று பாரதியாரால் புகழப்பட்ட சிவாவின் பேச்சில் அனல் பறக்கும். உள்ளத்திலிருந்து பொங்கும் உணர்ச்சிகள், நாவிலிருந்து வெளித்தைகள் மக்களிடையே சுதந்திர கனவை தீ பற்றி எரியச் செய்தன. இவர் 4ஆம் அக்டோபர் 1884ஆம் ஆண்டு வட்டம் வத்தலகுண்டில் பிறந்தார். தந்தை ராஜயமையர், தாயார் நாகலட்சுமி. பெற்றோர் இட்ட பெயர் சுப்புராமன். சதானந்த சுவாமிகள் இவர் பெயருடன் சிவம் என்ற பெயரை சேர்த்ததால் சுப்பிரமணிய சிவா என்று அழைக்கப்பட்டார். சிறு வயதிலிருந்தே தமிழ் பற்றும் தேசப்பற்றும் அவரை ஆட்கொண்டன. பாரதியார் பணியாற்றிய சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். 12 வயது வரை மதுரையில் வாழ்ந்தார். பின்னர் வறுமையின் காரணமாக திருவனந்தபுரம் சென்று அங்கிருந்த சத்திரத்தில் தங்கி உயர் படிப்பை முடித்தார். கொட்டாரக்கரையில் சதானந்த சுவாமிகளிடம் ராஜயோகம் பயின்றார். தமிழகம் திரும்பி சிவகாசி போலீஸ் நிலையத்தில் எழுத்தாளராக பணிக்கு சென்ற மறுநாளே விலகினார். திருவனந்தபுரத்தில் இளைஞர்களை ஒன்று திரட்டி தருமபுரியில் பாரத சமாஜம் என்ற அமைப்பை உருவாக்கினார். ஆங்கிலேயருக்கு எதிராக செயல்பட்டதால் அதிலிருந்து நீக்கப்பட்டார். அப்போதும் மனம் தளராத சிவா கால்நடையாக ஊர் ஊராக சென்று வீர சொற்பொழிவாற்றி மக்களிடையே சுதந்திர கனலை மூட்டினார். சென்னை, நெல்லை, கொல்கத்தா ஆகிய இடங்களிற்கு சென்று போராட்டங்களில் ஈடுபட்டதால் ஆங்கில அரசால் கைது செய்யப்பட்டு 6 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டது. தோற்றப்பொலிவுடன் சிறைக்கு சென்ற சிவா 6 ஆண்டுகள் தண்டனை அனுபவித்த பின் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு திரும்ப வந்தார். இதனால் ஆங்கில அரசு இவருக்கு ரயில் பயணம் செய்ய தடை விதித்தது. அப்பொழுதும் மனம் தளராத சிவா கட்டை வண்டிகளிலும் கால்நடையாகவும் ஊர் ஊராக சென்று வெள்ளையர் ஆட்சியின் கொடுமையினத்தை விளக்கி பிரச்சாரம் செய்தார். தொழிலாளர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மீண்டும் ஆங்கில அரசால் கைது செய்யப்பட்டு 2 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஞானபானு, பிரபஞ்சமித்ரன், இந்திய தேசாந்திரி ஆகிய இதழ்களின் ஆசிரியராக இருந்தார். ஈழத்தமிழில் கட்டுரை எழுதுவோருக்கு 5 ரூபாய் பரிசு என்று 1915ஆம் ஆண்டில் அறிவித்த தனித்தமிழ் பற்றாளர். பாரத மாதாவிற்கு ஆலயம் எழுப்பது சிவாவின் லட்சியமாக இருந்தது. தர்மபுரி மாவட்டம் பப்பாரப்பட்டியில் மக்களின் உதவியால் 7 ஏக்கர் நிலம் வாங்கி அதற்கு பாரதபுரம் என்று பெயர் சூட்டினார். சர்வ மதத்தினரும் வழிபாடு செய்ய பாரத மாதா ஆசிரமம் வைக்க தேசபந்து சித்திரஞ்சன் தாஸை அழைத்து அடிக்கல் நாட்டினார். தொழுநோயின் தீவிரத்தை சற்றும் பொருட்படுத்தாமல் ஊரூராக சென்று பிரச்சாரம் செய்து நிதி திரட்டினார். கல்கி சதாசிவார்மாவுடன் இருந்து அவர் காயங்களுக்கு அயராது மருந்திட்டவர். எந்நேரமும் பாரத விடுதலை, பாரத மாதா வழிபாடு என்றே இருந்த வீரத்துறவி சுப்பிரமணிய சிவா அவர்கள் 23/7/1925ஆம் ஆண்டில் இயற்கை எய்தினார். அவர் கண்ட பாரத மாதா நினைவாலயம் 2021ஆம் ஆண்டில் நிறைவேறியது. மாவட்டம் பப்பாரப்பட்டியில் பாரத மாதாவிற்கு வெண்கல சிலை ஒன்று திறக்கப்பட்டது. மேலும் அவரது நினைவிடம் பப்பாரப்பட்டியிலே அமைந்துள்ளது. சுப்பிரமணிய சிவா அவர்களின் அளப்பரிய சேவையை பாராட்டி திண்டுக்கல் ஆட்சியர் அலுவலகத்திற்கு தியாகி சுப்பிரமணிய மாலை சூட்டப்பட்டது. இன்றும் வத்தலகுண்டு பஸ் நிலையம் சிவாவின் பெயரால் அழைக்கப்படுகிறது என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.
வாழ்த்துக்கள் தம்பி.
வெரி குட், வாழ்த்துக்கள். நல்லா படிங்க. வெரி குட், நல்லா பேசுறீங்க, நல்லா படிங்க, நல்லா கற்றுங்க.
வந்துருமா வந்துருமா, அப்படியே வந்துருமா.
தொடர்ந்து இதே போல உங்களுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கு. போயிட்டு வாங்க. வெரி குட், போயிட்டு வாங்க. நீங்கள்
வந்துருப்பா. Okay sir.
Super. ஆசிரியர் ஆசிரியர் அவர். Very good.
Okay sir. Okay sir.
Very good, வாழ்த்துக்கள். நல்லா பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.